மனச கட்டுப்படுத்துங்க அப்படின்னு கேட்டு கேட்டு உங்களுக்கு போர் அடிச்சிடுச்சா? அப்போ அது எல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு மறந்துருங்க. இன்னைக்கு நாம முற்றிலும் வித்தியாசமான ஒரு பாதைய பத்தி தான் பார்க்க போறோம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க மனசுக்குள்ளேயே ஒரு தீராத போர் நடந்துட்டு இருக்கிற மாதிரி எப்பவாவது உணர்ந்திருக்கீங்களா? வேண்டாத எண்ணங்கள், தேவையில்லாத உணர்ச்சிகள், இதுக்கெல்லாம் எதிரா நீங்க ஒரு முடிவே இல்லாத சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா?
உண்மையில இந்த மனப்போராட்டம் நம்ம எல்லாருக்குமே பொதுவான ஒரு விஷயம்தான். நம்ம மூலங்கள்ல இத அகப்போராட்டங்கள்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? வேற யாரு கூட இல்ல, நம்மளோட சொந்த எண்ணங்களுக்கு எதிராவே நாம நடத்துற யுத்தம் தான் அது.
சரி, வாங்க நம்ம கதையோட முதற் பகுதிக்குள்ள போலாம். இந்த உள் போராட்டங்களுக்கு நமக்கு வழக்கமா சொல்ற தீர்வுகள்லாம் ஏன் வேலை செய்யறதுலேன்னு முதல்ல பாப்போம். நமக்கு பொதுவா கிடைக்கிற அட்வைஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு போருக்கான திட்டம் மாதிரி தான் இருக்கும் இல்லையா? எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ணுங்க, நெகட்டிவ் எண்ணங்களை அடக்குங்க, பாசிட்டிவா யோசிக்க உங்களே கட்டாயப்படுத்துங்கன்னு சொல்லுவாங்க. இது நம்ம மனசுக்கு எதிரா நாமளே ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு பண்ற ஒரு விஷயம்.
ஆனா இங்கதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. பெரிய பெரிய ஞானிகள் கூட இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு ஞானத்தை அடையலையாம். ஒரு ஞானி என்ன சொல்றாருன்னா, 40 வருஷம் கடுமையா பயிற்சி செஞ்ச பிறகும் நான் எப்போ எல்லா முயற்சியும் கைவிட்டேனோ அப்பதான் எனக்கு உண்மையான புரிதல் வந்துச்சு அப்படின்னு சொல்றாரு.
அப்போ இங்கதான் முக்கியமான பாயிண்டே இருக்கு. நம்ம மனச கட்டுப்படுத்துறது, அடக்குறது, இது சரி இது தவறுன்னு மதிப்பிடுறது, இதுக்கெல்லாம் பதிலா கவனித்தல், ஏற்றுக்கொள்ளுதல் மற்றும் அனுமதித்தல்னு ஒரு புது வழியே இது காட்டுது. இது ஒரு கடுமையான போராட்டத்திலிருந்து எந்தவித சிரமமும் இல்லாத ஒரு புரிதலுக்கு நம்மள கூட்டிட்டு போற ஒரு பயணம்.
ஓகே, இப்ப நாம கதையோட ஒரு முக்கியமான திருப்பு முனைக்கு வந்திருக்கோம். நாம இத்தனை நாளா நம்பிட்டு இருந்த எல்லா விஷயத்தையும் கேள்வி கேட்க வைக்கிற ஒரு புது யோசனை இது.
பொதுவா ஆன்மீகம்னாலே நம்ம மனசுக்கு வர்றது என்ன? கடுமையான பயிற்சி, இடைவிடாத ஒழுக்கம், தவம், இப்படிதானே? ஆனா நாம இப்ப பார்க்க போற இந்த தத்துவம் இதுக்கு நேர்மாறான ஒரு விஷயத்த சொல்லுது.
இதுதான் அந்த மையமான போதனை. தியானத்தை விடு, ஞானத்தை பெறு. கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? இதோட அர்த்தம் என்னன்னா, நம்மளோட இலக்கு இன்னும் அதிகமா பயிற்சி பண்றது கிடையாது. அதுக்கு பதிலா விஷயங்களை ஆழமா புரிஞ்சுக்கிறது தான்.
இங்க ஞானம்னா ஏதோ புதுசா நிறைய விஷயங்களை கத்துக்கிறது இல்ல. சிம்பிளா சொல்லணும்னா, உங்க மனசு உண்மையில எப்படி வேலை செய்யுது, அதோட இயல்பு என்ன அப்படிங்கறத அது எப்படி இருக்கோ அப்படியே ரொம்ப தெளிவா பாக்குறது தான் ஞானம்.
சரி, இந்த தத்துவம் கொஞ்சம் புரிய கஷ்டமா இருக்கலாம். இத ரொம்ப எளிமையா தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான உருவகம் இருக்கு. அதை பத்தி இப்ப பாப்போம்.
இந்த கதையை கேளுங்களேன். ஒரு வேடன் ஒரு குடுவைக்குள்ள வெல்லத்தை வச்சு ஒரு பொரிய வைக்கிறான். ஒரு குரங்கு வந்து அதுக்குள்ள கைய விட்டு வெல்லத்தை கெட்டியா பிடிச்சுக்குது. ஆனா பிடிச்ச கையால குடுவைக்குள்ள இருந்து கைய வெளியே எடுக்க முடியல, மாட்டிக்கிச்சு. அந்த குரங்கு மாதிரி தான் நாமளும். நமக்கு விடுதலை வேணும்னா நாம செய்ய வேண்டியது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். நாம கெட்டியா பிடிச்சிட்டு இருக்கிற அந்த எண்ணங்களை லேசா விட்டா போதும்.
இப்போ உங்க மனச ஒரு நதி மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. அந்த நதி தானாவே ஓடிட்டு இருக்கு. அதுல குப்பை, அழுக்குன்னு எது விழுந்தாலும் கொஞ்ச தூரம் போனதும் அந்த நதியை தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்குது. அதோட ஓட்டத்தை நாம போய் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியமே இல்ல. உங்க எண்ணங்களெல்லாம் அந்த நதியில வந்துட்டு போற தண்ணி மாதிரி தான், அவ்வளவுதான். இது ஒரு அருமையான உருவகம் பாருங்க. நம்மளோட நான், நம்மளோட அகந்தை ஒரு பெரிய யானை மேல உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒரு சின்ன எறும்பு மாதிரி. அந்த எறும்பு என்ன நினைக்குது? நான் தான் இந்த யானையே ஓட்டிட்டு இருக்கேன்னு நினைக்குது. ஆனா உண்மையில மனம்ங்கிற அந்த பிரம்மாண்டமான யானை அதோட போக்குல போயிட்டு இருக்கு. அதை போய் கட்டுப்படுத்த நினைக்கிறது ஒரு வீண் முயற்சி தான். சரி, இவ்வளோ ஆழமான ஒரு தத்துவத்தை நம்மளோட அன்றாட வாழ்க்கையில எப்படி நடைமுறைப்படுத்துறது? வாங்க பார்க்கலாம்.
முக்தி, அதாவது விடுதலைங்கிறது நாம எதிர்காலத்துல அடைய வேண்டிய ஒரு பெரிய இலக்கு கிடையாது. அது நம்ம மனசோட ரொம்ப இயல்பான ஒரு நிலை. எப்போ நாம நமக்குள்ள நடக்கிற போராட்டத்தை நிறுத்துறோமோ அப்போ அந்த தடையே இல்லாத ஓட்டம் அங்க இயல்பாவே இருக்கு. அதுதான் உண்மையான விடுதலை.
அப்போ இதை எப்படி பண்றது? இதோ ஒண்ணுமே செய்யாம இருக்கிறதுக்கான ஒரு 3 படிகள். முதல்ல ஒரு எண்ணமோ உணர்வோ உள்ள வர்றத சும்மா கவனிங்க. ரெண்டாவது, அட இத நான் உருவாக்கலையே, இதுவாதான் வந்துச்சு அப்படின்னு உணருங்க. மூணாவதா, அது எப்படி வந்ததோ அதே மாதிரி அதுவாவே போறதையும் சும்மா வேடிக்கை போறங்க. அவ்வளவுதான், நீங்க செய்யறதுக்கு இங்க எதுவுமே இல்ல. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சுக்கணும். இது சோம்பேறித்தனமோ செயலற்று இருக்கிறதோ கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய மாற்றம். மனசை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணணும்னு போராடுற ஒரு மேலாளர் வேலையிலிருந்து எல்லாத்தையும் அமைதியா பார்க்கிற ஒரு சாட்சியா, ஒரு கவனிப்பாளரா நீங்க மாறுறீங்க.
கடைசியா இந்த ஒரு மேற்கோளோட முடிக்கலாம். உள்ளத்தை மாற்றுங்கள், உலகம் மாறும். உங்க உள் உலகத்துல நீங்க இந்த மாற்றத்தை கொண்டு வரும்போது நீங்க பாக்குற இந்த வெளி உலகமும் மாற ஆரம்பிக்கும். இந்த எளிமையான உண்மைய பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?